அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் தவெகவினுடைய செயல் வீரர்கள் கூட்டம் வந்து நடைபெற்றது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் விஜய் அவர்கள் வந்து அந்த கூட்டத்துல பேசியிருந்தாரு. நிறைய எதிர்பார்ப்பு இருந்தது. ஏன்னா தமிழ்நாடை பொறுத்த அளவுல ஜேர்னலிசம் அப்படின்ற போர்வையில நிறைய பேர் தவெகவிற்கு எதிராக நெரேட்டிவ் வந்து செட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு சைடு திமுக நெரேட்டிவ், ஒரு சைடு அதிமுக நெரேட்டிவ். திமுக நெரேட்டிவ் எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் வந்து பிஜேபியோட பி டீம் அப்படின்ற மாதிரி கொண்டு போனாங்க. அதிமுகவோட நெரேட்டிவ் அவர் எங்க கூட கூட்டணிக்கு வந்துருவாரு, கூட்டணி ஆட்சி அப்படின்ற மாதிரி. பாஜக கூட்டணி ஆட்சின்னு சொல்லுது, அதிமுக வந்து தனித்து ஆட்சி அப்படின்றாங்க. பட் அவங்க ரெண்டு பேரும் ஒரு புள்ளியில இணையறாங்க. என்னன்னா விஜய் அவர்கள் எங்க கூட்டணிக்கு வந்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால முடிஞ்ச அளவுக்கு சிரிக்கிற மாதிரி நரேட்டிவ் செட் பண்ணிட்டு இருந்தாங்க. அது எல்லாத்தையுமே இன்னைக்கு தகர்த்திருக்காரு. அவரோட ஸ்பீச்சை நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாவே பேசியிருந்தாரு. ரொம்ப நாட்களுக்கு பிறகு வந்த அந்த ஸ்பீச்ல நிறைய விஷயங்களை அவர் ஓப்பனா சொல்லலைன்னாலும் கரெக்டா ஒரு பொலிட்டீஷியன், ஒரு சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட் எந்த அளவுக்கு பேசணுமோ அதை வந்து கரெக்டா பேசியிருக்காரு. ஸோ அவர் சொன்ன முக்கியமான இரண்டு விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, முதல்ல வந்து தன்னுடைய ஆளுமையை அவர் வந்து நிரூபிச்சிருக்காரு. பிஜேபி கூட கூட்டணிக்கு போக மாட்டேன், கூட்டணிக்கு போக நான் ஒன்றும் அதிமுக இல்லை அப்படின்றத இன்டைரக்டா சொல்லியிருக்காரு. அதனாலதான் ஃபர்ஸ்ட் பாயிண்டா அவர் சொல்றது, எனக்கு எந்த அழுத்தமும் கிடையாது, மக்களுக்கு தான் அழுத்தம் இருக்கு, அழுத்தம் இருக்கு ஆனா அது மக்களுக்கு தான் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இன்டைரக்டா அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, என்ன வந்து கூட்டணிக்கு கொண்டு வர்றதுக்கு எல்லா கட்சிகளும் ட்ரை பண்ணி அழுத்தம் கொடுக்குறாங்க, ஆனா நான் அதை பண்ணல, தனித்து தான் நிக்க போறேன், அல்லது என் தலைமையில வர்ற கூட்டணி கட்சிகளை ஏத்துக்கிட்டு நான் கண்டெஸ்ட் பண்ணுவேன் அப்படின்றத தெளிவா சொல்லியிருக்காரு. அடுத்து ரெண்டாவது பாயிண்டா அவர் சொல்றது, நான் வந்து கூட்டணிக்கு போறதுக்கு அடிமை கிடையாது, அடிமை மாதிரி போன கட்சிகள் கிடையாது, ஊழல் கரைப்படிந்த கட்சிகள் மாதிரி நான் கூட்டணிக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்டைரக்டா அதிமுக கூட்டணியை அவர் தாக்கி பேசுறாரு. முதல் பாயிண்ட்ல திமுக நெரேட்டிவா சுக்குநூறா உடைக்கிறாரு. ரெண்டாவது பாயிண்ட்ல அதிமுக நெரேட்டிவும் உடைச்சிட்டாரு. கடந்த சில நாட்களா நிறைய பேர் பேசிட்டு இருந்தது தவெக காலத்துல இல்ல, தவெக பர்ஃபார்ம் பண்ணல, விஜய் அவர்கள் பேசல, எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு எல்லா டிவி சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ்லயும் தவெகவினுடைய டாக் தான் ஓடிட்டு இருக்கு. அதான் நான் சொல்லியிருந்தேன் முன்னாடி, என்னோட ட்விட்டர்ல கூட சொல்லியிருந்தேன், ஒன்ஸ் அவர் வந்து ஒரு மேடையில பேசிட்டாரு அப்படின்னா இப்ப இருக்கிற அரசியல் சூழ்நிலையே மாறிடும், களம் மாறிடும் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா அந்த அளவுக்கு கரிஷ்மேட்டிக் இருக்கிற ஒரு லீடர். அந்த அரசியல் மாற்றம் தமிழ்நாட்டுல இப்ப ரொம்ப ரொம்ப தேவைப்படுது. பல இடங்களுக்கு நான் சர்வே போயிருக்கேன். அண்ட் நம்மளோட ப்ரீபோல் சர்வே ஆல்ரெடி நம்ம போட்டுட்டோம், எல்லா தொகுதிகளுக்கும் போட்டு என்னென்ன சீட் ஷேர் ஓட் ஷேர்னு சொல்லியாச்சு. இப்போ செகண்ட் ரவுண்ட் வந்து போயிட்டு இருக்கு. இப்போ சின்னம் அறிவிச்சிருக்காங்க இல்லையா, அதை பத்தின ஃபீட்பேக்லாம் இப்போ கலெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். கூடிய விரைவில் நெக்ஸ்ட் வீக்ல நான் வந்து அதை அப்டேட் பண்றேன். ஸோ முதல் விஷயம் இது. ரெண்டாவது விஷயம் வந்து, சிடிஆர் நிர்மல்குமார் அவர்கள் வந்து தவெகவினுடைய ஓட் பர்சன்டேஜ் வந்து சொல்லியிருக்காரு. கரெக்டான பர்சன்டேஜ் சொல்லியிருக்காரு. 40% வாக்குகள் வந்து தவெகவுக்கு மினிமம் இருக்கு அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. எங்களுடைய சர்வேல அதை விட அதிகம், 45 to 50 இதுக்குள்ளதான் அந்த எக்ஸாக்ட் ஓட் ஷேர் இருக்கு. பட் நான் மினிமமா 42.1% வாக்குகள் கொடுத்திருந்தேன். இன்னும் நிறைய போல்ஸ்டர்ஸ் இருக்காங்க. சில பேர்லாம் 50 கிட்டே கொடுத்துருக்காங்க, சில பேர் 45, சில பேர் 46 அப்படிதான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ சிடிஆர் நிர்மல்குமார் அவருக்கு கிடைச்ச டேட்டால கூட தவெகவுக்கு 40% வாக்குகள் இருப்பதை வந்து தெரிவிச்சிருக்காரு. என்னன்னா இப்போ அவர் இஷ்டத்துக்கு என்ன வேணா சொல்லலாம், ஆனா கள நிலவரத்தை கரெக்டா ரெஃப்ளெக்ட் பண்றாரு. இப்போ நாங்க எடுக்கிற சர்வேவும் இன்னொரு நபர் எடுக்கிற சர்வேவும் ஒரு இடத்துல ஒத்து போகுது. என்னன்னா அந்த ஓட் ஷேர் நாங்க எல்லா செஃபாலஜிஸ்ட் களத்துல எடுக்கிறவங்களும் சரி, டிஜிட்டல் மீடியால இருக்கிறவங்களும் சரி, த ஹிந்து அந்த நாளிதழை சேர்ந்தவர் கூட நேத்து வந்து ட்விட்டர்ல ஷேர் பண்ணியிருந்தாரு, இது மாதிரி தவெகவுக்கு பெரிய ஓட் ஷேர் வந்து கிரியேட் ஆயிட்டு இருக்கு அப்படின்ட்டு. ஸோ களத்துல இந்த கட்சி மிகப்பெரிய கட்சியா எழும்பிட்டு இருக்கு. இங்க சும்மா திமுக, அதிமுக அண்ட் பாஜகவை சேர்ந்த நபர்கள் வந்து இன்னமும் பழைய கால விஷயங்களையே நம்பிக்கிட்டு தேமுதிக தோத்துருச்சு, நாம் தமிழர் தோத்துருச்சு, ஸோ அந்த வரிசையில தான் இவரும் வருவாரு அப்படின்ற மாதிரி தப்பு கணக்கு போட்டுட்டு இருக்காங்க. அண்டர் எஸ்டிமேட் பண்றாங்க, மாற்றம்ன்ற சென்டிமெண்ட்டை அண்டர் எஸ்டிமேட் பண்றாங்க. அவங்க அண்டர் எஸ்டிமேட் பண்றது நல்லதுதான். ஏன்னா அந்த மாதிரி பண்ணி ஒண்ணுமே இல்லாம போறாங்க. என்டிஏ ஒன்னு அது ஃபைட்டே கொடுக்காது அப்படின்றதுதான் கள நிலவரம். கூடிய விரைவில் அவங்க அதை புரிஞ்சுப்பாங்க. இபிஎஸ் சிஎம்ஆ சொல்லி 98 தொகுதிகள்ல அதிமுக கூட்டணியினால ஃபைட்டே தர முடியாது. அது நெகட்டிவ் அலையன்ஸா தான் போயிருக்கு. ஸோ அது வந்து மிகப்பெரிய போலரைசேஷன்ல நார்த் தமிழ்நாட்டுல பாமக இன்க்ளூசிவா போனதுனால போலரைசேஷன்ல வந்துருச்சு. சவுத்துல ஆன்டி போலரைசேஷன் இபிஎஸ் சிஎம்ஆ சொன்னதுனால இப்போ டிடிவி தினகரன் அவர்களே வந்து அந்த கூட்டணியில இருந்தாலுமே நான் கண்டெஸ்ட் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அதெல்லாம் இன்டைரக்டா என்ன சொல்ல வராருன்னா, தான் நின்னா கூட டெபாசிட் வாங்க முடியாது அப்படின்ற ஒரு நிலைமைக்கு வந்துட்டாரு. ஏன்னா அமமுக அண்ட் அதிமுகவினுடைய கேடஸ்ல வந்து முக்கியமான சில நபர்கள்லாம் இருக்காங்க. தேனி கர்ணன் மாதிரியான ஆட்கள்லாம் இப்ப பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. டிடிவி தினகரனோட இந்த ஆக்டிவிட்டிஸ் வந்து எங்களுக்கு பிடிக்கல, அவரை நாங்க துரோகியா பாக்குறோம் அப்படின்ட்டு வெளிப்படையாவே பேச ஆரம்பிச்சுட்டாரு. அவங்க கட்சியை சேர்ந்தவங்களாம் போட்டுட்டு இருக்காங்க. இன்டைரக்டா அவங்க எல்லாரும் தவெகவுக்கு தான் சப்போர்ட் பண்ணி போஸ்ட் போட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா அது வந்து நார்மலாவே அந்த ஓட்டிங் பேட்டர்ன் பாத்தீங்கன்னா அது வந்து ஆன்டி dmk ஓட்டு, அதனால dmk அந்த ஓட்டு போகாது. இப்போ இபிஎஸ் சிஎம்ஆ சொன்னதுனால அது வந்து அதிமுகவுக்கும் போகாது. அமமுகவும் அதிமுக கூட்டணிக்கு போனதுனால இப்போ எந்த ஆப்ஷனுமே அந்த ஓட்டர்ஸ்க்கு இல்லை, அவங்க தவெகவுக்கு தான் வருவாங்க. ஸோ எல்லா ஏஜ் கேட்டகரியிலையும் அந்த பர்டிகுலர் கம்யூனிட்டி தவெகவுக்கு ஓட்டு போடுவதற்கான பாசிபிலிட்டிஸ் 90% இருக்கு. அடுத்தது திமுகவை தொடர்ந்து விஜய் அவர்கள் அட்டாக் பண்றது. இது வந்து ஒரு நார்மலான ஓல்டு தேரி தான். எப்பயுமே ஆளுங்கட்சி அட்டாக் பண்ண பண்ண எதிர்கட்சி பலவீனப்படும். பிரதான சட்டமன்ற எதிர்கட்சி எது? அதிமுக. ஸோ அதிமுகவினுடைய அந்த பிரசன்ஸ் வந்து குறைஞ்சிரும். இப்போ குறைஞ்சிட்டு தான் வருது. அது வந்து நிறைய பேர் இந்த டிவி சோசியல் மீடியால உட்காந்து பேசிட்டு இருக்கவங்க இன்னும் இது எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்து அதிமுக அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கிடையாது. கட்சி வந்து காலி ஆயிடுச்சு சவுத்துலாம். ஸோ தொடர்ந்து விஜய் அவர்கள் இந்த ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ண பண்ண அது அவருக்கு பிளஸ்ஸா போகும். சில இடங்கள்ல அதிமுகவினுடைய சில ப்ராப்ளத்தை வந்து அவர் அட்ரஸ் பண்ணணும். அதிமுக ஊழல்கள் அந்த மாதிரியான விஷயங்களை அவர் பேச பேச கொஞ்சம் நியூட்ரல் ஓட்டர்ஸ் மத்தியிலையும் அவர் கொஞ்சம் நியூட்ரலா ப்ரொஜெக்ட் ஆவார். அடுத்த விஷயமா அவர் சொன்னது வந்து தொடர்ந்து டிடிவி தினகரன் அண்ட் இந்த கூட்டணிக்கு போனார் இல்லையா, என்டிஏ கூட்டணிக்கு, அந்த விஷயத்தை பத்தி நார்மலா டச் பண்ணாம லைட்டா சொன்னாரு. அதாவது ஊழல் கரை படிந்த கூட்டணிகள் அப்படின்னு சொன்னாரு. அதுல வந்து டிடிவி தினகரனை இன்டைரக்டா அவர் அட்டாக் பண்ணிட்டாரு. ஏன்னா ஓப்பனா சொன்னா அந்த ஓட் ஷேர் வந்து பெருமளவுக்கு தனக்கு வராம கூட போயிடலாம் அப்படின்னு அவர் நினைச்சிருக்கலாம். ஸோ அந்த இடத்துல ஸ்ட்ராட்டஜிக்கலாவே அவர் பிளே பண்ணியிருக்காரு. அண்ட் தொடர்ந்து கேடஸ்க்கு வந்து அவர் தன்னம்பிக்கை கொடுத்து அந்த ஸ்பீச்சை வந்து கொண்டு போயிருக்காரு. நீங்க பாத்தீங்கன்னா அந்த ஸ்பீச்சை பேசும்போதே ஒரு நார்மலான அரசியல் தலைவர் மாதிரி பேசாம ஒரு சக தோழனா, அவங்களோட அண்ணனா, ஒரு அன்பா பேசுற மாதிரி தான் இருந்துச்சு. நான் உங்களை நம்பி வந்திருக்கேன், நீங்க ஒழுங்கா ஒர்க் பண்ணுவீங்க இல்ல, என்ன உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்க களத்துல அதை காட்டுங்க அப்படின்லாம் பேசுனதுலாம் வந்து ஒரு ஹார்ட் டச்சிங் மூமெண்டா தான் என்னால பார்க்க முடிஞ்சுது. ஒரு நார்மலான நியூட்ரல் ஓட்டர்ஸ் அவங்க கிட்ட கூட பேசும்போது இந்த வீடியோ இன்னைக்கு அவர் பேசுனதை பார்த்துட்டு அவங்களும் அதான் ஃபீல் பண்ணாங்க, இது ரொம்ப நார்மலா இருக்கு. இத்தனை ஆண்டுகள்ல எத்தனையோ அரசியல் கட்சி தலைவர்களோட கூட்டங்கள் நாங்க பார்த்திருக்கோம், டிவியில பார்த்திருக்கோம். எல்லாருமே வந்து ஒரு ஸ்கிரிப்டடா அது வந்து ஒரு நெறிமுறையோட பேசிட்டு அப்படியே போயிடுவாங்க. அது வந்து ஒரு ப்ரோக்ராம் மாதிரி நடக்கும். ஆனா இது மட்டும்தான் ஒரு உணர்ச்சி பூர்வமா அவர் வந்து பேசியிருந்தாரு. அண்ட் அந்த சிம்பிள் அவர் வெளியிட்டது அந்த மேடையில நீங்க பாத்தீங்கன்னா பெருசா ஆர்டிபிஷியலா எதுவுமே தெரியல. அவர் எல்லாத்தையுமே ரொம்ப நார்மலா தான் பேசிட்டு இருந்தாரு. சில பாயிண்ட்ஸ் வந்து ஷீட்டை பார்த்து படிக்கிறது அப்படின்றது ரொம்ப நார்மலான விஷயம்தான். அப்படி பாத்தீங்கன்னா தமிழ்நாடு மட்டும் இல்ல, இந்திய அளவுல எந்த தலைவர்களுமே மேடைகள்ல பேச முடியாது. ஏதாவது ஒரு குறிப்பு வச்சுட்டு தான் பேசுவாங்க. சில பேர் வந்து கதையை அடிச்சு விட்டுட்டு இருப்பாங்க. ஒரு கட்சி இருக்கு இல்லையா, அது களத்துல இல்லாத கட்சி, அடுத்த முறை காலியாவே ஆயிடும். ஸோ அந்த கட்சியின் தலைவர் மாதிரிலாம் இங்க பேச முடியாது. நாம் தமிழர் தான் சொல்றேன், அதெல்லாம் விட்டுடலாம், அது காமெடி கட்சி. ஸோ அந்த மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சா பேசிட்டே இருக்கலாம். ஆனா உண்மையான தலைவர்கள் மக்களுக்கு ஏதாவது எஃபெக்டிவா சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து குறிப்பை எடுத்து பேசுவாங்க. அது நார்மலான ஹியூமன் பிஹேவியர் தான். ஸோ அவர் தொடர்ந்து அந்த கேடஸை உற்சாகப்படுத்தினாரு, தன்னம்பிக்கையை கொடுத்தாரு. அடுத்து செங்கோட்டையன் அவர்கள் எப்பயுமே வந்து வேற கட்சியிலேருந்து ஒருத்தவங்க வராங்கன்னா அவங்களுக்கு பெரிய அளவுல பதவிகள் எல்லாமே கொடுப்பாங்க. ஆனா அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த கட்சிகளினுடைய பதவியை ஆக்கிரமிச்சுட்டு அப்படியே இருந்துட்டு போயிடுவாங்க. அதான் இப்ப திமுகல இருக்கு, அதிமுகல இருக்கு. ஆனா செங்கோட்டையன் அவர்கள் என்ன பண்றாருன்னா ஒரு அட்வைஸை தராரு. அதாவது இப்ப நம்மளுக்கு விசில் சிம்பிள் கிடைச்சிருக்கு, இதை வச்சு நீங்க தொந்தரவு தந்துடக்கூடாது, எல்லார் மத்தியிலும் கட்சி பாசிட்டிவா போகணும், அதனால எந்தெந்த இடத்துல எப்படி எப்படி சிம்பிளை வந்து நம்ம கொண்டு போகணும் அப்படின்றத அவர் அழகா தெரிவிச்சிருந்தாரு. ஒரு கன்சர்னோட ஒரு கட்சியில ஒரு மூத்தவரா அவர் சொன்ன ஒரு அட்வைஸா அது அழகா இருந்துச்சு பாக்குறதுக்கு.
ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து தவெக கட்சியில தான் பார்க்க முடியும் அப்படின்ற அளவுக்கு நேற்று நடந்த அந்த மீட்டிங்ல நம்மளுக்கு தெரிய வருது. அண்ட் அடுத்த விஷயம் வந்து பொதுச் செயலாளராக இருக்கிற புஸ்ஸி ஆனந்த் வந்து தாவேகாவினுடைய தலைவர் 3 to 4 தொகுதிகளில் போட்டியிட முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆக்சுவலா அவருக்கு வந்து இந்த லா அண்ட் அந்த சிஸ்டத்தை பத்தி எதுவும் தெரியலன்னு நினைக்கிறேன். ஒரு நபர் 2 தொகுதிகளில் மட்டும்தான் போட்டியிட முடியும். அப்படி போட்டியிட்டாலும் அதுல ஒருவேளை 2 தொகுதியிலும் வெற்றி பெற்றுறாங்கன்னு வச்சுப்போம், அதுல ஒரு தொகுதியை மட்டும் தான் ரீட்டைன் பண்ண முடியும். இன்னொரு தொகுதியை வந்து அவர் கண்டிப்பா ரிசைன் பண்ணி தான் ஆகணும். ஸோ அதுதான் வந்து சட்ட விதிகள் சொல்லுது. 2 தொகுதிகள்லயும் ஒரு ஆள் வந்து எம்எல்ஏவா இருக்க முடியாது. அது அப்படி இருக்கும்போது இவர் 4 தொகுதி 3 தொகுதின்லாம் சொல்றாரு. ஸோ இந்த மாதிரி பேசும்போது அவர் கொஞ்சம் சட்ட விதிகள் இதெல்லாத்தையும் தெரிஞ்சுட்டு பேசினா நல்லா இருக்கும். ஏன்னா பொதுச் செயலாளர் அப்படின்னு இருக்காரு. என்னை பொறுத்த அளவுல அவர் பொதுச் செயலாளராக இருக்கவே ஒரு குவாலிஃபைடான பர்சன் கிடையாது. என்னோட பர்சனல் ஒப்பீனியன் அது. ஸோ அடுத்தது விஜய் அவர்கள் சொன்ன இன்னொரு முக்கியமான பாயிண்ட் வந்து ஊழல் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு நார்மலான ஒரு டோன்ல மக்களுக்கு புரியிற மாதிரி அவர் சொன்னாரு. நான் வந்து பல கோடி ரூபாய் சம்பளம் பெறுறேன், என்னோட கெரியரின் உச்சத்துல இருக்கேன், நான் ஊழல் செய்யறதுக்காக இந்த அரசியலுக்கு வரல, என்னால நல்லாட்சி தர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு புரியிற அந்த உணர்வோட அவர் பேசுனதை பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் அது பெரிய அளவுல மக்கள் மத்தியில ரீச் ஆனதா தான் தெரியுது. யாருமே அதை நெகட்டிவாவோ இல்ல வேற விதமாவோ பார்க்கல. அவர் ரொம்ப கான்பிடென்டா ரொம்ப ஒரு யூஸ்வலான முறையில வந்து அதை சொல்லியிருந்தாரு. ஸோ அது பெரிய அளவுல மக்கள் மத்தியில ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். தேர்தல்லையும் இதுக்கான மாற்றத்தை நம்ம பார்க்க முடியும். ஸோ ஊழல் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நார்மலான டோன்ல ஒரு அரசியல்வாதி பேசி, ஆஃப்டர் ஜெகன்மோகன் ரெட்டி, அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அப்புறம் நான் விஜய் அவர்களை தான் பாக்குறேன். அவங்க கூட சில இடங்கள்ல தவறி போயிட்டாங்கன்னு வச்சுப்போம். இவருடைய பேட்டர்னும் அவங்கள மாதிரியே தான் வருது. ஸோ இவரும் ஒரு நியாயமான நேர்மையான ஒரு அரசியல்வாதியா இருப்பார் அப்படின்ற நம்பிக்கையை மக்கள் மத்தியில அவரோட ஸ்பீச் ஆனது கொண்டு போய் சேர்த்திருக்கு அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அண்ட் அதிமுகவை அவர் வந்து லைட்டா தான் அட்டாக் பண்ணியிருக்காரு. ஆனா இப்ப என்ன ஆச்சு அப்படின்னா, அதிமுகவை சேர்ந்த கேடஸ், அதாவது உண்மையான அதிமுக கேடஸ்லாம் தவெக பக்கம் வந்துட்டாங்க களத்துல இருக்கிறவங்க. இந்த சோசியல் மீடியால edapadi palanisamy அவர்கள், எஸ்பி வேலுமணி இந்த மாதிரி ஆட்களால நியமிக்கப்பட்ட அந்த IT wing என்ன பண்ணுதுன்னா அப்ப தவெகவை விமர்சிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அவங்களுக்கு ரியாலிட்டி புரிஞ்சிருச்சு that TVK is damaging ADMK vote bank அப்படின்ட்டு. ஸோ அதனால இப்போ டிஎம்கேவை அட்டாக் பண்றதை விட்டுட்டு அவங்க தவெகவை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்த முறை பிரதமர் அவர்கள் வரும்போது தவெகவை அட்டாக் பண்ணி அவர் கண்டிப்பா பேசுவாரு. அப்படி பேசிதான் ஆகணும் அவரு. ஏன்னா விஜய் அவர்களை தவிர்த்துட்டு தமிழ்நாடு அரசியல் இப்போதைக்கு இல்லை. அடுத்த மீட்டிங்ல அவர் பேசிதான் ஆகணும். அப்படி பேசும்போது இந்த ஃபைட்டே வந்து டிவிகே வர்சஸ் அதர்ஸ்ன்னு டிரான்ஸ்ஃபர் ஆக நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இவரை இக்னோர் பண்ணவே முடியாது. ஏன்னா களம் அந்த மாதிரி செட் ஆயிடுச்சு.
ஸோ அதிமுக இப்போதான் களத்தை புரிஞ்சிருக்கு. தவெகவை அட்டாக் பண்ணா தான் கிட்டேருந்து போற அந்த ஓட்டர்ஸை ரீட்டைன் பண்ண முடியும் அப்படின்னு அவங்க நம்புறாங்க. பட் அதுக்கான பாசிபிலிட்டிஸே கிடையாது. ஏன்னா அதிமுகவினுடைய லீடர்ஷிப் மேல எழுந்த அதிருப்தி அண்ட் நேத்து நடந்த அந்த கூட்டம் நீங்க பாத்தீங்கன்னா அது அதிமுக தலைமையிலான கூட்டம் மாதிரியே இல்லை, பாஜக தலைமையிலான கூட்டம் மாதிரி தான் இருந்துச்சு. எங்கே பார்த்தாலும் அதிமுகவினுடைய தொண்டர்கள் இருந்தாங்க அண்ட் பாஜகவினுடைய தொண்டர்களும் இருந்தாங்க. ஆனா கொடிகள் அண்ட் அவங்க அணிஞ்சிருந்த துண்டுலாம் நீங்க பாத்தீங்கன்னா மெஜாரிட்டி வந்து பிஜேபியோட கேடஸ் இருந்த மாதிரி தான் இருந்தது. அண்ட் அந்த பேனர்லயும் நீங்க பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்கள் புகைப்படம்லாம் எதுவும் இல்லை, பெரிய தாமரை லோகோலாம் வச்சிருந்தாங்க. அதை பாக்குறதுக்கு என்னமோ பிஜேபி தான் தமிழ்நாட்டுல பெரிய கட்சி, அந்த கூட்டணியில அதிமுக இருக்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை தான் அது கொடுத்துச்சு. ஸோ இது எல்லாமே வந்து தொண்டர்கள் மத்தியில நெகட்டிவா போயிடுச்சு. அதனால களத்துல இருக்கிற தொண்டர்ஸ் வந்து இப்ப வரப்போறது கிடையாது. அந்த தொண்டர்கள் பெரிய அளவுல அதிமுக மேல அதிருப்தியில இருந்து வெளியில வந்துட்டாங்க. இப்போ இவங்க தவெகவை தொடர்ந்து அட்டாக் பண்ண பண்ண அந்த தொண்டர்கள் திரும்ப அதிமுகவுக்கு போக வாய்ப்பே கிடையாது. அவங்க தவெக பக்கம் தான் இருப்பாங்க. ஸோ அடுத்தது ஸ்பாய்லர் அப்படின்னு சொல்லிட்டு தவெகவை பெரும்பாலான அரசியல் விமர்சகர்களும் பத்திரிகையாளர்கள் என்ற போர்வையில பேசுறவங்களும் கருத்து கணிப்பாளர்கள் என்ற போர்வையில அதிமுக திமுக கிட்ட ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை வாங்கிட்டு அப்பட்டமான அரசியல் செய்யற சில நபர்களும் சொல்லிட்டு இருக்காங்க விஜய் அவர்களை. அவர் ஸ்பாய்லர்லாம் கிடையாது, ஆட்சிக்கு வரப்போறவர், அவர் ஸ்பாயில் பண்ண போறதே அதிமுக அண்ட் திமுகவை தான். ஸோ அதனால ஸ்பாய்லர்னா இவங்க சொல்லிக்கலாம். 42% வாக்குகளை இப்ப அவர் கையில மினிமம் வச்சிருக்காரு. ஆண்டிப்பட்டிலையும் 42% எடுக்குது, சென்னையிலயும் 42%. எல்லா இடத்துலயும் இது வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்காக சொன்னேன். எல்லா இடத்துலயும் சராசரியா 35% வாக்குகளை கடந்துதான் விஜய் அவர்கள் இருக்காரு ஒரு ஒரு சட்டமன்ற தொகுதிகள்லையும், எக்ஸப்ட் மதுரை தெற்கு. ஸோ மிகப்பெரிய கட்சியா இது எழும்பிருச்சு. இப்போ அடுத்தடுத்து விஜய் அவர்களை அண்டர் எஸ்டிமேட் பண்ற மாதிரியான கமெண்ட்ஸ் எல்லா பத்திரிகையாளர்களும் பேசுவாங்க, அரசியல் விமர்சகர்களும் பேசுவாங்க, கருத்து கணிப்பாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கட்சிகள்லையும் இருப்பாங்க இல்லையா, அதிமுக திமுகல, அவங்களும் வந்து பேசிட்டு இருப்பாங்க. ஆனா நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும், என்னைக்குமே இந்த சோசியல் மீடியாவும் சரி, இங்க பேசுறவங்களும் சரி, அரசியல் களத்தை தீர்மானிக்கிற ஆட்களே கிடையாது. ஸோ அரசியலை தீர்மானிக்கிறது நடுத்தர வாக்காளர்கள். அவங்க தான் வந்து தேர்தலில் ஒவ்வொரு முறையும் மாற்றத்தை தேடி வாக்களிக்கிறவங்க. இது வரைக்கும் அவங்க பார்த்த எத்தனையோ கட்சிகள்ல அவங்களுக்கு பெருசா நம்பிக்கை வரல கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா தவெகவை அவங்க நம்புறாங்க. விஜய் அவர்களுக்கான ஃபேஸ் வேல்யூ, ஃபேன்ஸ் வேல்யூ இருக்கு. ஸோ அது எல்லாமே பெரிய அளவுல கன்வெர்ட் ஆகி இந்த முறை ஆட்சி மாற்றம் நடக்கும் போது எம்ஜிஆர் வந்தப்பையும் இரண்டு பெரிய கட்சிகளான காங்கிரஸ் திமுக மீறி அவரால் வெற்றி பெற முடியாது, அவர் ஒரு ஸ்பாய்லர்னு சொன்னாங்க, அவர் வெற்றி பெற்றார். என்டிஆர் வந்தப்பவும் அவர் ஒரு ஸ்பாய்லர்னு சொன்னாங்க, ரெண்டு கட்சிகளை மீறி வெற்றி பெற முடியாது, ஜனதாதள் அண்ட் காங்கிரஸ், அங்கேயும் அவர் வெற்றி பெற்றார். அதே மாதிரி ஜெகன்மோகன் ரெட்டி, அதுக்கப்புறம் ஆம் ஆத்மி கட்சி இப்ப இருக்கு இல்லையா அரவிந்த் கெஜ்ரிவால், எல்லாருமே இந்த மாதிரியான கிரிட்டிசிசத்தை ஃபேஸ் பண்ணிட்டு தான் வந்தாங்க. எல்லாருமே வெற்றி பெற்றாங்க. விஜய் அவர்களும் உறுதியா வெற்றி பெறுவார் அப்படின்றதுல எந்த விதமான தயக்கமும் எனக்கு கிடையாது. ஏன்னா நம்ம வர்ற டேட்டாவா நம்ம வந்து சொல்றோம். இங்க சோசியல் மீடியால வந்து இப்ப அந்த அதிமுக திமுக சேர்ந்தவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே போற போக்குல அண்டர் எஸ்டிமேட் பண்ணுவாங்க. விஜய்லாம் ஒரு ஃபேக்டரே இல்லை, எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. எதுவுமே இல்லைன்னா ஏன் அவரை வச்சு 24x7 வந்து பேசிட்டு இருக்கீங்க? அவரை வச்சு தானே இப்ப யூடியூபே ரன் பண்ணிட்டு இருக்கீங்க இந்த எதிர்கட்சி மீடியாஸ். ஏன் பேசணும் நீங்க அவரை பத்தி? ஏன்னா அவரை தவிர்த்துட்டு இப்போதைக்கு அரசியல் உங்களால பேசவே முடியாது, அதுதான் உண்மை. அண்ட் வந்து 8 கட்சி கூட்டணி, இது பாஜக அண்ட் அதிமுக கூட்டணி 8 கட்சி கூட்டணி, இந்த பக்கம் திமுக கூட்டணி 14 கட்சி கூட்டணி, சிறிய சிறிய கட்சிகள்லாம் சேர்த்துட்டு இந்த 2 கட்சி கூட்டணியும் அவர் தூள் தூளாக்குவார் அப்படின்னு நாஞ்சில் சம்பத் சொல்லியிருந்தாரு. அது உண்மைதான், களத்துல அப்படிதான் இருக்கு. இந்த கூட்டணிக்கெல்லாம் மக்கள் ஆதரவு எங்கேயுமே கிடையாது. என்டிஏ ஒரு ஆல்டர்னேட்டிவ் கிடையாது, அதை வந்து நான் உறுதியா சொல்வேன். ஸோ தவெகவினுடைய வெற்றி என்பது தவிர்க்க முடியாத ஒரு விஷயமா இந்த கூட்டணி கணக்குகளை நம்மளுக்கு சொல்லிருச்சு. இந்த 2 கூட்டணியும் தூள் தூளாக்கி அவர் வெற்றி பெறுவார். எம்ஜிஆர் எப்படி ஜனதாதள் கூட்டணியும் தோற்கடிச்சாரு, திமுக வந்து அப்ப தனிச்சு நின்னுச்சு, காங்கிரஸ் கூட்டணி ஒண்ணு இருந்தது, காங்கிரஸ் கூட்டணியும் அவர் தோற்கடிச்சாரு. சோ அத மாதிரி விஜய் அவர்கள் இந்த 2 கூட்டணியும் தோற்கடிச்சு தனித்து போட்டியிட்டாலே அவர் வெற்றி பெறுவார். ஏன்னா நம்ம சர்வே எடுத்தது தனிச்சு இவர் நின்னா எவ்வளவு வருவார் அப்படின்னு பார்க்கும்போது தான் 42 வந்தது. அதுக்கு மேலதான் ஒரு மினிமமா 42ன்னு சொல்றேன். சோ விஜய் அவர்களுக்கான ஆதரவு வளையம் என்பது தொடர்ந்து அதிகரிச்சுட்டே இருக்கு அப்படின்றதுதான் நம்மளுக்கு தெரிய வர்ற விஷயமா இருக்கு. தொடர்ந்து இவர் பிரச்சாரம் பண்ணணும், எல்லா இடத்துக்கும் போகணும். ஸோ தவெகவினுடைய அரசியல் வெற்றி என்பது நீண்ட காலமா தமிழ்நாட்டுல மாற்றம் வரணும் அப்படின்னு விரும்பின ஒரு 20% வாக்காளர்களுக்கு ஒரு நல்ல விஷயமா, நல்ல தீர்ப்பா அது இருக்கும். ஸோ பார்ப்போம் எப்படி இந்த அரசியல் களம் சுழலுது அப்படின்னு சொல்லிட்டு. இது போல இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.